அண்ட் பிரதீப் ப்ரோ, எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. நான் ஆக்சுவலாக உங்களுக்கே தெரியும், நிறையா வாட்டி வந்து கதை சொல்லணும்னு ட்ரை பண்ணியிருக்கேன். அது முன்ன பின்ன போச்சு. நடக்கணும் நடக்கணும் நடக்கணும்னு யோசிச்சுட்டே இருந்தேன், நடந்துருச்சு இன்னைக்கு. ஸோ பிரதீப் ப்ரோ பற்றி சொல்லணும்னா, கீழே இருந்து ஒருத்தன் மேலே வந்தா அவன் எத்தனை பேரை மேலே கூட்டு போவான் அப்படிங்கிறதுக்கு வந்துட்டு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் வந்துட்டு பிரதீப் ரங்கநாதன். Thank you. அவர் வந்துட்டு இந்த படத்தில் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச பிஆர், ரொம்ப ஹைப்டா, எனர்ஜெட்டிக்காக, பம்ப்டாக இருக்கிற எல்லாத்தையும் நீங்கள் பார்ப்பீங்க. அதோட ரொம்ப சட்டிலாக, ரொம்ப கிளாஸாக, ரொம்ப இமோஷ்னலாக இன்னொரு வெர்ஷன் ஆஃப் பிஆரையும் நீங்கள் பார்ப்பீங்க. ஒரே படத்தில் ரெண்டு வெர்ஷன் இருக்கு. Thank you bro, thank you. எனக்கு ரொம்ப நிறையா சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க நீங்கள். அண்டு ஒவ்வொரு வாட்டியும் ஷூட்டிங்கில் வந்துட்டு உங்களுக்கு நினச்சது வந்துருச்சா, உங்களுக்கு நினச்சது வந்துருச்சா நீங்கள் கேட்கும்போதெல்லாம் எனக்கு ரொம்ப டச்சிங்காக இருக்கும். அது வந்துட்டு ஓகே, நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஃபஸ்ட்டு படத்துலையே நம்ம நினச்ச மாதிரி பண்ணணும் அப்படின்னு நமக்கு ஒரு ஹீரோ சப்போர்ட் பண்ணுறாரு. அதெல்லாம் எனக்கு அதுதான் ட்ரீம். எனக்கு நீங்கள் இந்த படத்தில் வந்ததை விட நான் பண்ணணும்னு நினச்ச ஒரு படத்தை அப்படியே என்னை பண்ண விட்டதுக்கு ரொம்ப thank you. And எல்லாருக்குமே என்னோட ஹோல் டீம் எனக்கு அன்வேவரிங்காக சப்போர்ட் பண்ணாங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Niketh மாமா, I love you, thank you for your unwavering support. And டூடை பற்றி சொல்லணும்னா, டூட் வந்துட்டு எல்லாருக்கும் வந்துட்டு ஃபர்ஸ்ட் படம் அவங்களோட பயங்கரமான படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் பார்த்ததுல, நான் கவனிச்சதுல, என்னோட ஃப்ரெண்ட்ஸு, என்னோட ஏடிஸ் யாரெல்லாம் படம் பண்ணாங்களோ அதை வச்சு நான் பார்த்ததுல அது உண்மை இல்லை. ஏன்னா ஃபர்ஸ்ட் படம் வந்துட்டு எப்பயுமே நம்ம ஒன்று ராவாக நினைக்கிறோம்ல, அது அமையாது. அதனால ஃபர்ஸ்ட் படம் பண்ணி சூப்பர் ஹிட்டு கொடுத்துட்டு செகண்ட் படத்துல தான் நினைச்சதை பண்ணுவாங்க எல்லாருமே. அப்படிதான் எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள்லாம் இருக்காங்க. ஆனால் டூட் வந்துட்டு ஃபர்ஸ்ட் படமே நான் என்ன நினைச்சனோ, என்ன ஸ்கேலில் இமேஜின் பண்ணணும், என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸு, என்ன மாதிரி கதை, என்ன இமேஜின் பண்ணணும், அதை அப்படியே எடுக்க விட்டுருக்காங்க. அதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப thanks. Sorry, நான் ஃபம்பிள் ஆகிறேன் இன்னும், but thank you. And what is whole team. So அப்புறம் என்னோட டைரக்ஷன் டீம், என்னோட டைரக்ஷன் டீமில் இருக்கிற எல்லாருக்கும் நான் ரொம்ப thank you சொல்லணும். சிதம்பரம், பெருமாள், அனிருத், தமிழ், கிரி, நாகராஜ், எல்லாருக்குமே நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். எல்லாரும் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க. And then யா, ஸோ டூட் எல்லாரும் அந்த தீபாவளிக்கு வந்து பாருங்க. தேட்ரிக்கல் படமாக அது கண்டிப்பாக இருக்கும். தேட்ரிக்கல் படம்னா நான் என்ன நினைக்கிறேன்னா, லைக் ஒரு மாதிரி ஒன்லி மாஸ் சவுண்ட் அப்படின்னு இல்லாமல் எமோஷன், entertainment, ஹியூமர் எல்லாமே இந்த படத்தில் இருக்கும். உங்கள் எல்லாருக்கும் இது பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த தீபாவளி டூட் தீபாவளியாக இருக்கும். யா, thank you, நன்றி.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.